30 கப்பல்கள், 20 விமானங்கள் காணாமல் போனது எப்படி? விலகியது 30 ஆண்டுகால பெர்முடா முக்கோணத்தின் மர்மம். சந்திரமுகி படத்துல வடிவேலு திடீர் திடீரென உழுதாம் உடைதாம் என்பது போல அந்த கடல் பரப்பு மேல பறந்ததாலே ஃப்ளைட் ஷிப் எல்லாம் திடீரென காணாமல் போகுதாம் என பல ஆண்டுகளாக நீடித்து வந்த bermuda triangle மர்மத்திற்கு ஆராய்ச்சியாளர்கள் ஒரு வழியா முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. bermuda triangle பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாத மர்மமாகவே நீடித்து வந்தது. அதன் கடலில் செல்லும் கப்பல்கள் அல்லது அந்த கடற்பரப்பிற்கு மேல் பறக்கும் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மாயமாவதாக கூறப்படுகிறது. இது புளோரிடா, பெர்முடா மற்றும் கிரேட்டர் அண்டிலிஸால் சூழப்பட்ட ஒரு கடல் பகுதி. மறுபுறம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளுடன் டாஸ்மன் கடலில் அமைந்துள்ள பாஸ் நீரிணையும் அந்த கடற்பரப்புடன் இணைத்துள்ளது. இதுவரை 50க்கும் மேற்பட்ட கப்பல்கள் மற்றும் 20 விமானங்கள் காணாமல் போயிருப்பதாகவும் கடல் அரக்கர்கள் வேற்று கிரகவாசிகளால் கடத்தப்பட்டதாகவும் ஏராளமான கட்டுக்கதைகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. 30 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வந்த இந்த மர்மத்திற்கு விஞ்ஞானிகள் இன்றுடன் முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். மோசமான வானிலை மற்றும் மனித பிழையே காரணம் என்று ஆஸ்திரேலிய விஞ்ஞானி அடித்து கூறியுள்ளார். அவரது தியரியை அமெரிக்கா, லண்டன் மற்றும் அமெரிக்க கடலோர காவல் படையும் ஆதரித்துள்ளது. ஏனெனில் பெர்முடா ட்ரையாங்கிளில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் கப்பல்களும் விமானங்களும் மர்மமான முறையில் காணாமல் போவதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. 1945ஆம் ஆண்டு 5 அமெரிக்க கடற்படை குண்டுவீச்சு விமானங்களை ஏற்றிச் சென்ற அமெரிக்க விமானம் காணாமல் போனதற்கு மோசமான வானிலை மற்றும் தவறான வழியில் சென்றதே முக்கிய காரணம் என அப்போது கூறப்பட்டது. தற்போது விஞ்ஞானிகளின் கோட்பாடும் அதையே உறுதிப்படுத்தியுள்ளது. சரி, bermuda triangle குறித்து இப்படி விசித்திரமான கதைகள் பரவ காரணம் என்ன தெரியுமா? 1978ஆம் ஆண்டு 20 வயது இளம் விஞ்ஞானியான ஃப்ரெட்ரிக் வாலண்டிச் விக்டோரியாவின் முராபினில் இருந்து கிங் தீவுக்கு விமானத்தில் சென்றபோது எதிர்பாராத விதமாக தனது வானொலி மூலமாக ஒரு தகவலை பகிர்ந்து கொண்டார். அதில் தனது விமானத்திற்கு முன்னால் ஒரு விசித்திரமான உலோகப் பொருள் இருப்பதாகவும் கூறியுள்ளார். இதனையடுத்து பெர்முடா ட்ரையாங்கிளில் ஏலியன்கள் அல்லது கடல் அரக்கர்கள் வந்து கப்பல்கள் மற்றும் விமானங்களை அழிப்பதாக கதைகள் உருவெடுக்க ஆரம்பித்தன.